உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்ப்புகளை கூட புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரி அமைப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுன ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மிதுனம் ராசியில் புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாக போகுது அப்படிங்கறத நாம இப்ப பார்க்க போறோம். 12 ராசிகளுமே அனைத்துமே நவ கிரகத்தின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டு இருக்கு. இந்த ராசிகள்ல மூன்றாவதா வரக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனல்ல இந்த பதிவோட சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி 12 ராசிகள்ல மூன்றாவதா வருது. ராசி அதிபதி புதன் பகவான். இது எல்லோருக்குமே தெரியும். புதனின் ராசி, இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே அறிவாற்றல் மற்றும் கணித திறன் அதிகமா இருக்கும். இயற்கையிலேயே உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே யோகம் கொண்ட ஒரு அமைப்பை கொடுக்கும். உங்களோட சொந்த திறமையால உங்களோட வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதுமே நன்மையான பயன்கள், அதிர்ஷ்டம், யோகங்களை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவுல சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க, கட்டாயம் நன்மை வந்து சேரும். மிதுனம் அப்படின்னு சொன்னாலே சாமர்த்தியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட நிதானம் அதிகமா இருக்கும். புதிய விஷயத்தை கூட எளிதில கையாள்வீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திறமையா செயல்பட்டு நன்மைகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க தாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா செயல்படுத்துவீங்க. ஒரு சிந்தனை அப்படிங்கிறது ரொம்பவுமே தெளிவா இருக்கும். அதே போல மத்தவங்களோட வாழ்க்கையிலையுமே நீங்க நல்ல ஒரு வழிகாட்டியா இருப்பீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சாமர்த்தியத்தோட செய்து முடிப்பீங்க. இதனாலேயே உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்ககிட்ட தான் அதற்கான தீர்வே கேட்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேர் உங்களோட நடைமுறை வாழ்க்கையில மத்தவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்திருப்பீங்க. புதனின் ஆதிக்கம் கொண்டிருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிறப்பா செயலாற்ற முடியும் உங்களால். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நல்ல விஷயத்த பார்க்கலாம். அதுதான் வந்துட்டு அந்த பரிகாரம் சொன்ன இல்லையா, மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே நல்ல பயனை பெற முடியும் அப்படின்னு சொல்லி, அது என்ன அப்படின்னு பார்த்தா, மிதுன ராசியின் நாயகனா இருக்கக்கூடியவர் புதன் பகவான். புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானை நீங்க வணங்கி வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில வரும். அதே போல புதன் பகவானின் அம்சம் நிறைந்த கடவுள் பெருமாள். இவரை நீங்க புதன்கிழமையில வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளையுமே பெற முடியும். வருடத்துல ஒரு முறையாச்சும் புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரம் ரொம்பவுமே சிறப்பான பரிகாரம். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், இன்னல்கள் இது எல்லாமே காணாமல் போகும். நீங்க செய்யற விஷயத்துல ஏற்படக்கூடிய காரிய தடை கூட உங்களை விட்டு நீங்கிடும். ஏன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் ஆலயம் முழுவதுமே புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இடம். இங்க நீங்க போனீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். முடிஞ்சா கட்டாயம் இதை கூடிய விரைவில் நீங்க இந்த இறை வழிபாடு செய்யறத செய்யுங்க, நன்மை வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்கள் எல்லா விதமான நன்மைகளுமே பெற முடியும். உங்களுக்கு மீனாட்சி அம்மன் பிடிக்கும் என்றாலும் மீனாட்சி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா அதுவுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்ப கடைசியா நீங்க மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க, சுந்தரேஸ்வரர் ஆலயம் எப்ப போனீங்க அப்படிங்கிறதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மிதுனம் ராசி மூன்றாவது ராசியா வருது. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க எளிய முறையில பெற்றுக்கொள்ளலாம். ஸ்கிரீன்லயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷனுமே நம்பர் கொடுத்திருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத பண வரவு உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாளா உங்களை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டு இருந்த உடல் உபாதைகள் கூட இனி வரக்கூடிய காலகட்டத்துல குணமாகக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. செலவுகளுமே பெரும்பாலும் குறைந்து ஒரு கட்டுக்குள்ள வந்துடும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம மத்தவங்க கூட மனஸ்தாபம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால மத்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். வீட்டுல ஓரளவுக்கு சுமூகமான நிலை உருவாகும். ஆனா அக்கம் பக்கத்துலயும் அப்படி இருக்குமான்னு கேட்டா கிடையாது. நீங்க பொறுமையா பேசணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அலுவலகத்துல சக பணியாளர்களை நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா நல்லது. நீங்க என்ன சொல்றது, நான் என்ன செய்யறதுன்னு மனஸ்தாபத்தோட ஏதாவது பணிகளை செஞ்சீங்கன்னா அதுல வரக்கூடிய தவறுகளுக்கு நீங்க தான் முழுமையா பொறுப்பேற்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களோட பணிகள்ல கவனமா இருங்க.
நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா நல்லதா இருக்கும். அப்படி செஞ்சீங்கன்னா பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ நீங்க இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா பின்னடைவு தாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப உழைக்கிறதை விடவே இன்னும் சற்று கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பற்றும் வரவும் சுமூகமா இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு லாபமே நீங்க எடுக்க முடியும். வியாபாரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு புதிய யுக்திகளை கையாளுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல நன்மைகளை நீங்க பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூட இந்த வாரம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத ஒரு வாரம் தான். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் கூட ஓரளவுக்கு நிறைவேறும் வாய்ப்பை கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். கேது பகவானால் புதிய நம்பிக்கை உண்டாகும். இத்தனை நாளும் ரொம்பவுமே நெருக்கடி கொண்டுட்டு இருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகிடும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். செஞ்சிட்டு வர தொழிலுமே முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்துல சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலமும் பெரியவங்களோட ஆதரவும் பக்கபலமா அமைய போகுது. வாழ்க்கையில புதிய பாதை உண்டாகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில முக்கியமா முன்னேற்றம் வரும். குரு உங்களோட ராசிக்கு சஞ்சாரம் செஞ்சாலுமே அவருடைய பார்வை நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த சமயத்துல செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்கள் கூட ஏக்கம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் உண்டாகும். இந்த ரெண்டு தடை உள்ளவங்களுமே முடிஞ்ச அளவுக்கு கூடிய விரைவுல நீங்க மதுரை மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வணங்கி வருவதன் மூலம் இந்த ஒரு நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில கூடிய விரைவில் நடக்கும். அம்மன் மற்றும் அப்பனின் அருளால் கூடிய விரைவில் நன்மை நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, கட்டாயம் நன்மை வந்து சேரும் வாய்ப்புகளை நீங்க பெற முடியும். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில இருக்கக்கூடிய குரு சப்தம சதம கேந்திரத்துக்கு அதிபதியா ராசி கேந்திரத்திலேயே அமர்ந்திருக்கிறதுனால ஒரு வகையில சிறப்பான பலன்களுமே வந்து சேரும். கணவன் மனைவி உறவுகள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களோட அன்புல முன்னேற்றம் வரும். பண புழக்கங்களுமே தாராளமா உருவாகும். ஆனா செலவு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து பண்ணணும். தொழில் முயற்சிகள் பலன் கொடுக்கும். காரணம் 9ல சனி ராகு அமர்ந்திருக்கிறாங்க. தொழில் விரிவாக்கம் சிறப்பான முன்னேற்றம். 12ல சூரியன் இணைந்தும் இருக்கிறார். இதனால வேலை விஷயம் எல்லாமே சிறப்பானதா இருக்கும். குறிப்பா வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை கிடைப்பதற்கு உங்களுக்கு பல வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வேலை விஷயமா இடமாற்றம் வரும்னு சொன்னோம் இல்லையா, அப்பெல்லாம் வந்துட்டு ரொம்பவுமே கவனமா செயல்படணும். சிலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமா கொஞ்ச நேரம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு.
சிலருக்கு உத்தியோக மாற்றத்தால் இந்த பிரிவு வரலாம். இந்த சமயம் வரும்பொழுதுல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். 12ஆம் இடத்தில் சூரியனும் 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் 12ஆம் இடத்தில் ராசிநாதன் புதனும் இருக்கிறதுனால காசு பணம் விஷயத்துல கட்டாயமா நீங்க கவனமா தான் இருக்கணும். செலவுகளும் விரயங்களும் அதிகரிச்சு காணப்படும். என்ன வாங்குறோம் அப்படிங்கிறதுல கவனமா இருங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்கி பெருசா செலவு செய்யறதை குறைச்சாலே நன்மைகளை நீங்க பெற முடியும். அனைத்து விதமான நன்மைகளும் பெற நீங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். அதே போல என்ன ஒரு விஷயம் தேவையோ அதுக்கு மட்டும் செலவு செய்யுங்க. தேவையில்லாத விஷயத்துக்காக செலவு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை அதிகரிக்கலாம். கவனமா செயல்படுங்க. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.